வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையில் வீகேர் தலையலங்காரம், முடி உதிர்தல், வழுக்கை தலைக்கான தீர்வு காணும் வீகேர் குழுமத்தின் தலைமுடி விக் பொருத்தும் மற்றொரு நிறுவனம் சிட்னி ஸ்ட்ரான்ஸ் ஆகும். இதன் துவக்க விழா நடைபெற்றது. துவக்க விழாவில் நிறுவன தலைவரும் நிர்வாக இயக்குநருமான கரோலின் பிரபா ரெட்டி, தலைமை செயல் அதிகாரி முகுந்தன் சத்யநாராயணன் மற்றும் நிறுவன நிர்வாகிகள் கலந்து கொண்டு குத்து விளக்கினை ஏற்றி வைத்து துவக்கி வைத்தனர். அதன் பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தெரிவித்திருப்பதாவது: சிட்னி ஸ்ட்ரான்ஸின் புதிய பிராண்ட் வெளியீட்டை அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். சென்னை தி.நகர் தெற்கு போக் சாலையில் துவக்கப்பட்டுள்ளது இதுவே முதல் கிளையாகும். மேலும் மிக விரைவில் இந்தியா முழுவதும் பல கிளைகளை விரிவாக்கம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இது உயர்தர முடி மாற்றுதல்கள், விக் பொருத்துதல் மூலம் வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்துவதில் முன்னிலை வகிக்கும். ஏற்கனவே முடி மாற்றுதல் தொழில்நுட்பத்தில் நிபுணத்துவம் பெற்ற வீகேர் நிறுவனம் அதன் அனுபவத்தை கொண்டு சிட்னி ஸ்ட்ரான்ஸ் விக் பொருத்துதல் ஷோரூமை நிறுவுவதில் பெருமை கொள்கிறது. சிட்னி ஸ்ட்ரான்ஸ் விக் பொருத்துதல் மூலம் வாடிக்கையாளர்கள் தோற்றத்தை மட்டுமல்ல, வாழ்க்கை முறையை மேம்படுத்தும். இதனால் முகம் பொலிவு பெறுவதுடன் சமூகத்தின் பார்வையிலும் மாற்றத்தை ஏற்படுத்தும். இயற்கை தோற்றத்தை அடைய புதிய தொழில்நுட்பத்தின் வாயிலாக துல்லியமான அளவீடுகளுடன் விக் பொருத்துதல் சேவையை வழங்குகிறது. 3D பரிமாணத்தில் முக அமைப்புகளை கணினி மூலம் உள்வாங்கி ஒவ்வொருவரின் முகத்திற்கும் ஏற்றவாறும் தனிநபர் விருப்பத்தின் பேரிலும் தலைமுடி விக்குகளை பொருத்தி பயனாளர்களை திருப்தி அடைய செய்வதிலும் அதிக கவனம் செலுத்துகிறது. அது மட்டுமின்றி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தலைமுடி விக் தயாரிப்பில் சிட்னி ஸ்ட்ரான்ஸ் அதிக கவனம் செலுத்துகிறது. நோயின் தாக்கத்தால் முகப்பொலிவை இழந்தவர்களை மீட்டுருவாக்கம் செய்வதில் பரிவோடு சிட்னி ஸ்ட்ரான்ஸ் செயல்படுத்துகிறது என்று அவர் கூறினார்.
வீகேர் பற்றி எல்லாருக்கும் தெரியும். பிரபா ரெட்டி நான் பேசுகிறேன். ஸோ வீகேரில் வந்து எல்லா விதமான ஹேர் சர்வீசஸும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணக்கூட முடியாத அளவுக்கு டோனர் பார்ட் இல்லாமல் வருவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம கொடுத்துட்ருக்கிற சர்வீஸ் பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக் ஹேர் ரீப்ளேஸ்மெண்ட். பட் அந்த காஸ்மெட்டிக் ஹேர் ரீப்ளேஸ்மெண்ட் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இப்போ வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு டோனர் பார்ட்டு கூட ப்ராப்ளமாக இருக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்காகவே என்ன நினச்சோம்னா வீகேர்லேயே சிட்னி ஸ்ட்ரான்ஸ் அப்படிங்கிற ஒரு டிவிஷன் வந்து தொடங்குறோம். அதனால் இன்றைக்கி அது முதல் பிரான்ச்சை இங்கே தொடங்கியிருக்கோம் டி நகரில். இதில் வந்தீங்கன்னா இப்போ நீங்கள் வரீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபேஸுக்கு தகுந்த மாதிரி 3D image எடுத்து உங்களுக்கு என்ன மாதிரி சூட் ஆகும் அப்படிங்கிறத பார்த்து கஸ்டமைஸ் பண்ணி உங்களுடைய லுக், நீங்கள் வந்து காஸ்மெட்டிக் ஹேர் ரீப்ளேஸ்மெண்ட் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறது தெரியாத லெவலில் இந்த சர்வீஸ் வந்து இங்கே கொடுத்துட்ருக்கோம். அதுக்காக இது தனி டிவிஷனாக பண்ணிகிட்ருக்கோம். ஈவன் உங்களுக்கு வந்து எனக்கு இது இந்த அளவுக்கு grey hair, 20% grey hair வேணும், இல்லை 30% கிரே ஹேர் வேணும், இல்லை இப்போ விஸ்வாசம் அஜித் சார் லுக் வேணும், இல்லை விஜய் சார் லுக் வேணும், அந்த மாதிரி வேணும்னா கூட உங்களுக்கு எந்த மாதிரி லுக்ஸ் வேணும் அப்படின்னா கூட அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ண முடியும். சரி, எனக்கு அந்த சைடில் மட்டும்தான் கிரே ஹேர் வேணும் அப்படின்னா கூட அது மாதிரியும் பண்ண முடியும். ஏன்னா இதை கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு தகுந்த மாதிரி ஸ்பெஷலைஸ்டாக பண்ணுறதுனால நிச்சயமாக அந்த சர்வீஸ் வந்து கொடுக்க முடியும். வீகேரில் எப்படி நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட்ஸில் அச்சீவ் பண்ணிகிட்ருக்கிறோமோ, அதே மாதிரி காஸ்மெட்டிக் ஹேர் ரீப்ளேஸ்மெண்ட்லையும் டெஃபினட்டாக உங்களுடைய தேவைகளை கண்டிப்பாக ஃபுல்ஃபில் பண்ணுவோம். இந்த பிரான்ச்சஸ், இதே ஃபஸ்ட் பிரான்ச்சிங்க, இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வரப்போகுது. அதே மாதிரி ஆந்திரா, ஏபிடிஜி அண்ட் கர்நாடகா, ஈவன் இந்தியா ஃபுல்லாகவும் கொண்டு போகிறதுக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப சந்தோஷம்.